பிரதமர் திறந்து வச்ச சோனாமார்க் சுரங்கப்பாதையை பத்தி தான் நாம பார்க்க போறோம். ஜம்மு காஷ்மீர்ல உள்ள கந்தர்பால் மாவட்டத்துல தனித்துவம் வாய்ந்த சுரங்கப்பாதை ஒன்று திறந்து வச்சிருக்கிறாரு நரேந்திர மோடி அவர்கள். ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி செலவுல கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த சுரங்கப்பாதை இந்தியா மட்டும் இல்லாம வெளிநாட்டவர்களின் கவனத்தையும் ஈர்த்திருக்கு. கந்தர்பால் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ககன்கிர் பகுதியில கடல் மட்டத்திலிருந்து எட்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ரெண்டு அடி உயரத்துல கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த சுரங்கப்பாதையின் மொத்த தொலைவு ஆறு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நீளம். சோனாமார்க் சுரங்கப்பாதை என்றும் ஜெட்மா சுரங்கப்பாதை என்றும் இது அழைக்கப்படுது. இந்த பாதை வழியா ஒரு மணி நேரத்திற்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் கடந்து போகும். நிர்ணயிக்கப்பட்டுள்ள அதிகபட்ச வேக வரம்பான மணிக்கு எண்பது கிலோமீட்டர் என்னும் வேகத்துல இங்கு வாகனங்கள் இயக்க முடியும்னு சொல்றாங்க. நிலச்சரிவு, பனிச்சரிவு போன்ற அபாயங்கள் எல்லாத்தையுமே தவிர்த்து பாதுகாப்பான முறையில முக்கியத்துவம் வாய்ந்த லடாக் பகுதிக்கும் தடையின்றி நீங்க போயிட்டு வர முடியும். ஆண்டு முழுசும் அப்பகுதிக்கான அணுகலை உறுதிப்படுத்துவதன் மூலம் சுற்றுலா மூலமாகவும் வழக்கத்தை விட அதிக வருவாய் ஈட்ட முடியும்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய இளைஞர்களுக்கு இதனால வேலை வாய்ப்பு கிடைக்குமா? அது மட்டும் இல்லாம வணிகர்கள், டூர் மற்றும் டிராவல் ஆப்ரேட்டர்களுக்கு இந்த சுரங்கப்பாதை எல்லா நாட்களும் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு முக்கிய சுற்றுலா தலமாகவும் பார்க்கப்படுது. ஸ்ரீநகர் சோனாமார்க் சாலையின் ககான்கிர் சோனாமார்க் பாதையை கடந்து போகும்போது சுரங்கப்பாதையின் கட்டுமான பணிகள் ரெண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மே மாசத்துல ஆரம்பிக்கப்பட்டது. ஒன்பது வருஷங்களுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இது கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க. அவசர சூழ்நிலைக்கு சுரங்கப்பாதைக்கு இணையா ஏழு புள்ளி ஐந்து மீட்டர் தப்பிக்கும் பாதையும் இதுல வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. இதோட சிறப்பம்சங்களே வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, சுரங்கப்பாதையை கட்டி முடிக்கும் பணிகள் அவ்வளோ ஈஸியா இதுல நடந்து முடியல. ஏன்னா கடுமையான பனிப்பொழிவு போன்ற காலநிலை சவால்கள்லாம் வந்து அதை கட்டும்போது தொழிலாளர்கள் கட்டுமான பணியின் போது இவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. எல்லையோர பகுதின்னு இருக்கிறதால பதற்றமான சூழலும் இந்த இடத்துல இருந்திருக்கு. ஆமாங்க, ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா ரெண்டு பயங்கரவாதிகள் அங்கே ககாங்கரில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் முகாமுக்குள்ள நுழைஞ்சு கண்மூடித்தனமாக சுட்டியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஏழு தொழிலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. சுரங்கப்பாதையின் திறப்பு விழாவின் போது மோடி அவர்கள் பேசும்போதும் இதோட ஸ்பெஷல் பற்றி சொல்லும் போதும் பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் ஏற்படவிருக்கும் நன்மைகள் குறித்து விளக்கியது மட்டும் இல்லாமல் உயிரிழந்த தொழிலாளர்களையும் அந்த இடத்துல நினைவு கூர்ந்திருக்கிறாரு. பல இன்னல்கள், பெரும் போராட்டங்களுக்கு பிறகு நீண்ட நாட்கள் நேரம் எடுத்து கட்டி முடிக்கப்பட்டிருந்தாலும் இந்த சுரங்கப்பாதை இந்தியாவின் சுற்றுலாத்துறையில குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை ஏற்படுத்துன்றதுல வரலாற்று அடையாளமாக திகழும் என்றதுலையும் எந்த சந்தேகமும் இல்லை.